அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு டிஷ் தான் பார்க்க போகிறோம். மட்டன் குருமா பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்மளுடைய லஞ்ச் மெனு பார்த்துடலாம். ஒயிட் ரைஸ், நம்மளுடைய சூப்பரான மட்டன் குருமா உருளைக்கிழங்குலாம் போட்டு செஞ்சுருக்கோம். புதினா சட்னி, தயிர். நம்மளுடைய மட்டன் குருமா எப்படின்னு இப்போ பார்த்துடலாம். அதுக்கு ஒரு குக்கரில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் பூண்டு ரெண்டையும் அடித்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். எண்ணெயில் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் இங்கே நான் 1/2 கிலோ மட்டன் எடுத்திருக்கேன், அதை இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கோங்க. எப்போதும் போல் எண்ணெயில் நல்லா கறியை வதக்கி விடுங்க. இப்போது 3 தக்காளி சேர்த்துக்கலாம். நம்ம எப்போ நான்வெஜ் செஞ்சாலும் அந்த எண்ணெயில் கறி நல்லா வதங்கணும். இப்போது 2 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. பட்டை, ஏலக்காய், கிராம்பு, அதாவது கறி மசாலா தூள், அது 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. எல்லா மசாலாவும் கறியில் வேகிற மாதிரி நல்லா வதக்கி விடுங்க. இப்போது இந்த சமயத்தில் இஞ்சி பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இதுக்கப்புறம் நம்ம 1 கப் தயிர் சேர்த்துக்கலாம். குருமானாலே தயிர் சேர்க்கணும். தயிர் சேர்த்திங்கன்னா குருமாக்கு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். தயிர் சேர்க்கறதுனால நீங்கள் தக்காளி கம்மியாக சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம உருளைக்கிழங்கு சேர்க்க போகிறோம். கறி வேகும்போதே நம்ம உருளைக்கிழங்கு சேர்த்துடலாம், குழஞ்செல்லாம் போகாது. கறி உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் நல்லா வதக்கி விடுங்க. இப்போது நம்ம அரிசி கழுவுன தண்ணி, அதாவது கழனி சேர்த்துக்கலாம். ஒரு பிடி மல்லித்தழை சேர்த்துக்கோங்க. பொதுவாக நம்ம செய்கிற எல்லா சமையலுக்குமே நீங்கள் கழனி பயன்படுத்துங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. 4 விசில் விட்டு நம்ம கறியை வேக வச்சு வச்சுருக்கோம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. கறி வெந்ததுக்கப்புறம் தேங்காவும் பாதாமும் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். 3 பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. தேங்காய் அரைச்சி ஊற்றுனனால நம்ம நல்லா கிளறி விடலாம். இந்த மட்டன் குருமா ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இதே மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள்.
இந்த mutton kurma ghee rice, chapati, parotta, idli, idiyappam இந்த மாதிரி எல்லா டிஷ்ஷஸுமே நல்லாயிருக்கும். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.